மாலை 6 மணிக்கு டெல்லி பறந்த மோடி, 6 மணிக்கு அப்பல்லோவிலிருந்து வெளியேறிய மு.க. ஸ்டாலின். திமுக நடத்திய 7 நாள் டிராமா ரகசியம் என்ன? அறிவாலயத்தில் அவுட்டான 2 சீக்ரெட் மேட்டர். வணக்கம் நண்பர்களே. பிரதமர் மோடி ஜூலை 26ஆம் தேதி தமிழகம் வரப்போகிறார். தூத்துக்குடி மற்றும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடக்கும் ராஜேந்திர சோழன் கோவில் 100வது ஆண்டு விழாவில் பங்கேற்கிறார் என்பது குறித்த செய்திகள் ஏற்கனவே வெளியாகி வந்தன. அதனால் இந்த நிகழ்ச்சிகள் பிரதமர் மோடியுடன் மு.க. ஸ்டாலின் பங்கேற்பாரா என்கிற கேள்விகள் எழுந்தது. காரணம், ஏற்கனவே பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க பிரதமர் மோடி ராமநாதபுரத்திற்கு வந்தபோது ஊட்டியில் திமுக சார்பில் ஒரு நிகழ்ச்சி நடப்பதாக சொல்லி எஸ்கேப் ஆன மு.க. ஸ்டாலின் திமுக அமைச்சர்களை அந்த நிகழ்ச்சிகளுக்கு அனுப்பி வைத்தார். அதனால் இந்த முறை பிரதமர் மோடி 2 நாள் அரசுமுறை பயணமாக தமிழகம் வரும்போது அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பாரா, இல்லை இப்போதும் ஏதேனும் காரணத்தை சொல்லி எஸ்கேப் ஆகி விடுவாரா என்று சிலர் கருத்து வெளியிட்டு வந்தார்கள். இப்படியான நிலையில்தான் கடந்த 21ஆம் தேதி மு.க. ஸ்டாலினுக்கு இதய துடிப்பு சரிவர செயல்படவில்லை என்று சொல்லிக்கொண்டு அப்பல்லோ மருத்துவமனையில் அட்மிட் ஆனார். அதோடு ஃபேஸ் மேக்கர் என்கிற கருவியை பொருத்தியதாகவும் கூறினார்கள். ஆனால் அப்படி அறுவை சிகிச்சை நடைபெற்ற அடுத்த நாளே திமுக அமைச்சர்களை அழைத்து அந்த மருத்துவமனையில் ஆலோசனை கூட்டம் நடத்தினார் மு.க. ஸ்டாலின். அப்படி நடத்தியவர் நேற்று பிரதமர் மோடி கங்கை கொண்ட சோழபுரத்தில் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு 6 மணிக்கு டெல்லியில் புறப்பட்டதும் மு.க. ஸ்டாலினும் அதே 6 மணிக்கு அப்பல்லோ மருத்துவமனையிலிருந்து வெளியேறிவிட்டார். அதையடுத்து எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவும் போட்டுள்ளார். அந்த பதிவில், அப்பல்லோவில் நலம் பெற்று வீடு திரும்பினேன். நான் சிகிச்சை பெற்று வந்தபோது அக்கறையுடன் விசாரித்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. சிறப்பான சிகிச்சை கொடுத்த மருத்துவர்கள், செவிலியர்கள் அனைவருக்கும் அன்பும் நன்றியும். உங்களுக்காக உழைப்பை வழங்கும் என் கடமையினை என்றும் தொடர்வேன் என்று பதிவிட்டு ஒரு வீடியோவும் இணைத்துள்ளார் ஸ்டாலின். அந்த வகையில் பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறார் என்றதும் உடல்நிலை சரியில்லை என்று அப்பல்லோ மருத்துவமனைக்கு ஓட்டம் பிடித்த மு.க. ஸ்டாலின் நேற்று மாலை அவர் டெல்லி சென்று விட்டார் என்றதும் தானும் மருத்துவமனையிலிருந்து வெளியேறியிருப்பது ஒரு திட்டமிட்ட அரசியலாகவே பார்க்கப்படுகிறது. இது குறித்து அண்ணா அறிவாலய வட்டாரங்களில் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். அது என்னவென்றால், மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை எதிர்ப்பு அரசியல் என்பதில் உறுதியாக இருக்கிறார். அதிலும் சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் மோடி கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் பங்கேற்பது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். இன்னும் சொல்லப்போனால், ஒரு முதலமைச்சர் என்கிற முறையில் பிரதமர் மோடியை வரவேற்று கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்ற கோவில் விழாவில் பங்கேற்றால் மோடியுடன் நட்பு பாராட்டியது மட்டுமின்றி இந்து கோவில் நிகழ்ச்சியில் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டுள்ளார் என்று சிறுபான்மையினர் அவரை வெறுக்க தொடங்குவார்கள். அதனால்தான் இந்த இரண்டு விஷயங்களையும் கருத்தில் கொண்டுதான் மோடியிடம் சிக்கக்கூடாது என்பதற்காக அப்பல்லோ மருத்துவமனையில் மு.க. ஸ்டாலின் தஞ்சமடைந்து விட்டதாக கூறுகிறார்கள்.
குறிப்பாக ஏற்கனவே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு இந்த தலை சுற்றல் பிரச்சனை நீண்ட காலமாக இருக்கிறது. கடந்த மாதத்திலேயே அவருக்கு பேஸ்மேக்கர் கருவி பொருத்த வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறியிருந்தார்கள். ஆனால் ஜூலை 26ஆம் தேதி பிரதமர் modi தமிழகம் வரப்போகிறார் என்கிற செய்தி ஏற்கனவே வெளியானதால் அந்த சமயத்தில் இந்த அறுவை சிகிச்சை செய்து கொள்ளலாம், அப்படி செய்வதால் மோடியையும் இதை வைத்தே தவிர்த்து விடலாம் என்பதை கருத்தில் கொண்டுதான் அவர் வருவதற்கு சில நாட்களுக்கு முன்பு மருத்துவமனையில் அட்மிட் ஆகிவிட்டார். மற்றபடி நடைபயிற்சி செய்யும் போது தலை சுற்றி விழுந்ததாக கூறப்படுவது எல்லாம் ஜோடிக்கப்பட்ட கதை என்று திமுக வட்டாரங்களில் சிலர் கிசுகிசுக்கிறார்கள். அந்த அளவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரதமர் மோடியை ஒரு முதலமைச்சர் என்கிற முறையில் கூட வரவேற்கக்கூடாது, அவர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் தான் பங்கேற்கக்கூடாது என்று திட்டமிட்டு இந்த அப்பல்லோ நாடகத்தை கடந்த ஒரு வார காலமாக நடத்தியிருப்பது தற்போது திமுகவினர் வாயிலிருந்தே வந்துள்ளது. ஆனால் அரசியல் வட்டாரங்களில் சிலர் இது குறித்து கூறுகையில், மு.க. ஸ்டாலினுக்கு அறுவை சிகிச்சை நடந்திருப்பதாக கூறுவது கூட ஒரு பொய்யான தகவல்தான். மோடியிடம் சிக்கக்கூடாது என்பதற்காகவே திட்டமிட்டு திமுகவினர் இப்படி ஒரு நாடகத்தை நடத்தியுள்ளார்கள். உண்மையிலேயே அவருக்கு அறுவை சிகிச்சை நடந்திருந்தால் அடுத்த நாளே திமுக அமைச்சர்களை மருத்துவமனைக்கு அழைத்து ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்க மாட்டார். இவர் இல்லை என்றால் இதுபோன்ற கூட்டங்களை நடத்துவதற்கு தான் துணை முதலமைச்சர் இருக்கிறார், தலைமைச் செயலாளர் மற்றும் IAS அதிகாரிகள் இருக்கிறார்கள். அதனால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும்போது கூட இவர் அரசு பணிகளை செய்ய வேண்டும் என்கிற அவசியமில்லை. இவரை பொறுத்தவரை உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது கூட நான் நாட்டை பற்றி கவலைப்படுகிறேன், மக்களை பற்றி கவலைப்படுகிறேன் என்று ஒரு பில்டப் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த டிராமாவை நடத்தியிருக்கிறார். உண்மையிலேயே அறுவை சிகிச்சை செய்திருந்தால் எப்படி அடுத்த நாளே திமுகவினரை வரவைத்து மீட்டிங் போட்டிருப்பார்? இதற்கு முன்பு எத்தனையோ முறை இவர் உடல்நிலை சரியில்லாமல் பல நாட்கள் வீட்டிலேயே ஓய்வெடுத்திருக்கிறார். அப்போதெல்லாம் எப்படியா மீட்டிங் போட்டார்? அதனால் இப்போது மு.க. ஸ்டாலின் நடத்தியது மிகப்பெரிய டிராமா. உடல்நிலை சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருந்தால் கூட தமிழ்நாட்டு மக்களை பற்றி தான் எனக்கு ஒரே கவலை. நான் மட்டும் ஓய்வெடுத்து விட்டால் ஒரு வேலையும் நடக்காது, இங்கு யாரும் எந்த வேலையும் செய்ய மாட்டார்கள். அதனால் தான் அறுவை சிகிச்சை செய்த கையோடு ஆலோசனை கூட்டத்தை நடத்தினேன் என்று திமுக ஐடி விங்கில் செய்தி பரப்பி மக்களை முட்டாளாக்க வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு இந்த நாடகத்தை நடத்தியுள்ளார்கள் என்று தமிழக அரசியல் வட்டாரத்தில் சிலர் கடுமையாக விமர்சனம் செய்கிறார்கள். அடுத்த செய்தி, 2 நாள் பயணத்தில் திமுகவை விமர்சிக்காத பிரதமர் modi, பின்னணி ரகசியம் என்ன? பிரதமர் modi தமிழகத்திற்கு வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் மு.க. ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலினையும் அட்டாக் செய்வார். அப்படிதான் கடந்த முறை பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க வந்திருந்த போது தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய அனைத்து நிதியும் கொடுத்த பிறகும் சிலர் அழுது கொண்டிருக்கிறார்கள் என்று மு.க. ஸ்டாலினை சற்று காட்டமாகவே விமர்சனம் செய்தார் பிரதமர் modi. ஆனால் அப்படிப்பட்டவர் கடந்த 2 நாட்களாக தமிழ்நாட்டில் பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட போதும் ஒரு இடத்தில் கூட திமுகவையோ மு.க. ஸ்டாலினையோ விமர்சனம் செய்யவில்லை. அதோடு தூத்துக்குடி நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது தமிழ்நாட்டுக்கு 10 ஆண்டுகளில் 3 லட்சம் கோடி நிதி கொடுத்திருக்கிறோம், இது முந்தைய காங்கிரஸ் ஆட்சியை விட 3 மடங்கு அதிகம் என்று சொன்ன பிரதமர் modi இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு 11 மருத்துவக் கல்லூரிகளை கொடுத்துள்ளோம் என்று பேசினார். மற்றபடி திமுகவையோ ஸ்டாலினையோ எந்த இடத்திலும் அவர் விமர்சிக்கவில்லை.
ஒருவேளை இது அரசு முறை பயணமாக இருப்பதினால் பிரதமர் modi திமுகவை விமர்சிக்கவில்லையோ என்கிற கேள்விகள் எழுந்தாலும் பாம்பன் பால நிகழ்ச்சிக்கு வந்திருந்த போது மு க ஸ்டாலினை வெளிப்படையாகவே விமர்சித்தார். அப்படி என்றால் இப்போது மட்டும் ஏன் விமர்சிக்கவில்லை, எதற்காக திமுகவை அவர் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார் என்பது குறித்து பாஜக வட்டாரங்களில் விசாரித்த போது ஒரு தகவல் கிடைத்தது. அதாவது தமிழக அரசியல் குறித்த அனைத்து விஷயங்களும் தற்போது மத்திய அமைச்சர் amithshaவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாம். அதனால்தான் கூட்டணி டீலிங் குறித்து பேசுவதற்கு டெல்லியை எடப்பாடி பழனிசாமி தொடர்பு கொண்ட போது amithsha மட்டுமே பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அதன் பிறகு தமிழகம் வந்து அதிமுக பாஜக கூட்டணியை amithsha தான் உறுதிப்படுத்தினார். அதனால் தமிழக அரசியல் மற்றும் கூட்டணி குறித்த அனைத்து முடிவுகளையும் amithshaவிடமே பிரதமர் modi விட்டுவிட்டாராம். அதனால்தான் பிரதமர் என்கிற முறையில் தமிழ்நாட்டுக்கு அரசு முறை பயணமாக வந்து நலத்திட்டங்களை வழங்கியவர் திமுக குறித்து எந்த விமர்சனமும் செய்யவில்லை என்று கூறுகிறார்கள். அதே சமயம் amithsha மட்டுமே தமிழ்நாட்டு அரசியலில் முழு கவனம் செலுத்துவதோடு அடுத்தடுத்து தமிழ்நாட்டுக்கு வருகை தரும் போதெல்லாம் திமுகவை இதுவரை இல்லாத அளவுக்கு கடுமையாக விமர்சனம் செய்வார். அதனால் amithshaவின் அடுத்தடுத்த வருகை அனல் பறக்கும் என்கிறார்கள்.
இந்திய அதிரடிப்படை கையில் எடுத்த ஆபரேஷன் மகாதேவ். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஜம்மு காஷ்மீரில் உள்ள பகல்காம் பகுதியில் 26 சுற்றுலா பயணிகளை பாகிஸ்தான் தீவிரவாதிகள் சுட்டு படுகொலை செய்தார்கள். அதன் பிறகு இந்தியா பாகிஸ்தான் மீது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை எடுத்ததை அடுத்து இரண்டு நாடுகளுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. அதையடுத்து அமைதி உருவான நிலையில் தொடர்ந்து ஜம்மு காஷ்மீர் பகுதியில் இந்திய ராணுவம் தீவிரவாதிகளை சுட்டு வீழ்த்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறது. நேற்று அங்குள்ள போலீசாருடன் இணைந்து பாதுகாப்பு படையினர் தீவிரவாதிகளை தேடும் வேட்டையில் இறங்கி 3 பேரை சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள். இந்த ஆபரேஷனுக்கு இந்திய ராணுவம் ஆபரேஷன் மகாதேவ் என்று பெயர் வைத்திருக்கிறது. அதோடு தொடர்ந்து பகல்காம், ஸ்ரீநகர் உள்ளிட்ட பல பகுதிகளில் தீவிரவாதிகளை தேடும் வேட்டையில் பாதுகாப்பு படையினர் படு தீவிரம் அடைந்திருக்கிறார்கள்.